அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் 12. மகள். நாங்கள் இருவரும் எங்கள் ஜாகைக்கு திரும்பிய போது கையினால் எழுதப்பட்டிருந்த ஒரு சிறு குறிப்படங்கிய கடுதாசி மேஜையில் கிடந்தது. கையில் அதை எடுத்த பாய்ரோ அவனுக்கே உரிய நிதான அழகோடு கடுதாசியை இதமாய் பிரித்து படித்து சிரித்து கொண்டான். இதை என்ன என்பது? சாத்தான் வேதம் ஓதுகிறது என்பதா? இதை பார் ஹேஸ்டிங்ஸ். அந்த குறிப்பினை பாய்ரோவிடம் இருந்து பெற்றுக்கொண்டேன். ரீஜன் மாளிகையிலிருந்து வந்திருந்த கடுதாசி. மிக நேர்த்தியான நடுக்கமற்ற கையெழுத்தில் நாலே வரிகள்தான் எழுதப்பட்டிருந்தன. படிப்பதற்கு லகுவான அச்சு கோர்த்த பாங்கில் முத்து முத்தாய் இருந்தது அக்கையெழுத்து. மதிப்பிற்குரிய பாய்ரோ, இன்ஸ்பெக்டரும் நீங்களும் இன்று காலையில் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்ததாய் அறியப்பெற்றேன். அப்பொழுது உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்பு கிட்டாமல் போய்விட்டதற்காக நான் மிக வருந்துகிறேன். உங்களுக்கு முக்கியமான அலுவல் ஏதும் இல்லாமல் நேரத்தை பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு அவகாசம் இருந்தால் இன்று மதியம் சில நிமிடங்கள் என்னை வந்து பார்த்து செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு மிக நன்றி கடன்பட்டவளாய் நான் இருப்பேன். தங்கள் உண்மையான கெரால்ட் மார்ஷ். அதிசயமாய் உள்ளது என்றேன் நான். உன்னை எதுக்காக சந்திக்க விரும்புறாங்க? வியப்பா இருக்கே. ஒரு கன்னிப்பெண் என்னை சந்திக்க ஆவல் கொண்டிருப்பது உனக்கு வியப்பாகவும் அதிசயமாகவும் உள்ளதா ஹேஸ்டிங்ஸ்? இது பொறாமையாடா? நான் உன் வழியில வரலடா, வரல. நல்ல ராஜாங்க இடம், கொண்டாடு. என் தோளினை சிரித்தபடி தட்டி கொடுத்த பாய்ரோ, இப்பொழுதே கிளம்புவோம் நண்பா என்றான். தனது தொப்பியில் ஏதோ தூசு இருப்பது போல நினைத்து அதனை கற்பனையால் தட்டிவிடுவது போல பகட்டாய் காட்டி மிக ஈடுபாட்டோடு கிளம்பினான் துப்பறியும் நிபுணன். சீமானின் மகள் இத்தனை துரிதமாய் என்னை சந்திக்க வேண்டும்னு ஏன் விரும்புறா? உன் பெயர் புகழின் மீது எழும் இயற்கையான ஓர் வாய்ப்பாயிருக்கலாம். வீடு வரை வந்தவரை பார்க்காமல் விட்டுவிட்டோமே என்னும் தாக்கமாயிருக்கலாம். நான் ஏற்படுத்திய தாக்கத்தை விட நண்பா, அன்று நீதான் அதிக தாக்கத்தை அவள்கிட்ட உண்டு பண்ணினே. உங்க ரெண்டு பேரோட கண்களும் தான் விலக்கவே முடியாமல் அப்படி சந்தித்து நின்றன என்று கிண்டலாய் சொன்னபடி மாளிகையின் அழைப்பு மணியை அடித்தான் பாய்ரோ.
அன்று கதவு திறந்து வெளியேறும்போது தன் அறையின் வாசலில் விக்கித்த பார்வையை பார்த்தபடி நின்று கொண்டிருந்த சீமான் மகளின் முகம் நினைவுக்கு வந்து நின்றது. வெள்ளையான அம்முகத்தில் கனன்று கொண்டிருந்த கரும் கண்களை இப்பொழுதும் என்னால் நினைவில் கொண்டு வர முடிந்தது. க்ஷண நேர காட்சிதான். ஆனால் ஏனோ என்னுள் பதிவை ஏற்படுத்திவிட்ட பார்வைகளில் பரிமாற்றம் அது. மாடியிலிருந்த பெரிய அளவிலான வரவேற்பறைக்கு வழி காண்பிக்கப்பட்டது. அங்கு காத்திருந்தோம். சில நொடிகள் கழித்து கெரால்டு மார்ஷ் எங்களை சந்திக்க வந்து சேர்ந்தார். அவர் முகத்தில் நான் அன்று கண்டிருந்த ஆழ்ந்த கடுமையின் வீரியம் இந்த தருணத்தில் மேலும் உயர்ந்திருந்தது. மனதை பிசைந்து கொண்டிருக்கும் உணர்வுகளால் பேயறைந்தாற் போல உலவும் இந்த உயரமான ஒல்லி பெண் பார்ப்போரை அலறலாய் அறையும் ஓர் உருவம். காலம் தாழ்த்தாது உடனடியாய் வந்திருப்பது உங்களின் நற்குணத்தை காட்டுது திருமிகு பாயிரோ. அன்னைக்கு உங்களை சந்திக்காமல் விட்டுவிட்டதற்கு வருந்துகிறேன். கீழே ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தீங்களாவோ? ஆமாம். அப்பாவின் காரியதரிசி கரோல்தான் என்னை கீழே இருந்து விடும்படி அறிவுறுத்தினார். அன்று என்னை மிக கனிவாய் நடத்தினார் அவர். இப்படி சொல்வது கூட அதிருப்தியோடு மனமின்றி சொல்லப்படுவதாய் அமைந்திருந்தது. ஏன் என்று விளங்கா புதிராய் எனக்கு தோன்றியது. எந்த வகையில் என் உதவியை நாடி என்னை கூப்பிட்டிருக்கீங்க செல்வி மார்ஷ்? ஆரம்பித்தான் பாய்ரோ. மரியாதை தந்தெல்லாம் என்னை அழைக்க வேண்டாம் திருமிகு பாய்ரோ. நான் உங்களை விட மிக இளையவள், வயதிலும் அனுபவத்திலும் என்ற சீமான் மகள். என் அப்பா கொலை செய்யப்பட்டதற்கு முன்தினம் நீங்கள் அவரை பார்க்க இங்கு வந்திருக்கீங்க என்று முதல் கேள்வியை கேட்டார். ஆமாம். ஏன்? கேள்வி சற்று தீவிரமாய் மாறிப்போயிருந்த குரலோடு கெரால்டு மார்ஷிடமிருந்து வந்து விழுந்தது. ஏன் உங்களை வர சொல்லியிருந்தாரா? இதற்கு உடனடியாய் பாய்ரோ பதில் தரவில்லை. காரணம் கெரால்டின் திடீர் அவசரம். துப்பறியும் நிபுணன் வேண்டுமென்றே நிதானமாய் தோன்றியது. நுட்பமாய் கணக்கிட்டு பாய்ரோ நிகழ்த்தும் நகர்த்தல் கெரால்டை மேலும் மேலும் பேசத் தூண்டும் ஊக்கப் பொருளாய் தான் மேற்கொள்ளும் இந்த அமைதியை பயன்படுத்தினான் பாய்ரோ. சீமானின் மகளை பொறுமையற்ற வகை என பாய்ரோ கணக்கிட்டிருந்தது. விஷயங்கள் உடனுக்குடன் வந்து தன் முன் விழுந்தே ஆக வேண்டும் என்னும் கெரால்டின் அவசர குணம் ஆகியவை இப்பொழுது நிரூபணமாயின. அவர் எது குறித்தாவது பயந்திருந்ததாய் சொன்னாரா?
சொல்லுங்க, சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சாகணும். ஏன் பயந்திருந்தார்? உங்களிடம் என்ன சொன்னார்? என்ன பேசினார்? ஓ, வாயை திறந்து தொலைங்களேன், பேச மாட்டீங்களா? இந்நிலையிலும் கெரால்டு காட்டும் செயற்கையான மன அமைதி இயற்கையாய் எனக்கு தோன்றவில்லை. அவரின் சுயம் வேறு. அந்த சுயம் அது வெளிவர வேண்டும் என அமைதி காத்து அமர்ந்திருந்த பாய்ரோவின் முன் இப்பொழுது தானாக உடைந்தெழுந்தது. அமர்ந்திருந்த நாற்காலியின் நுனிக்கே வந்துவிட்டார். கைகளை தத்தம் தொடைகளில் பதித்து கொண்டு தொடைகளை மாவு பிசைவது போல பலங்கொண்டு பிசைந்தார். படு அவசரம், விட்டால் பாய்ரோவின் மீது பாய்ந்து விடுவார் எனப்பட்டது. எனக்கும் சீமான் எட்ஜ்வேருக்கும் இடையே பரிமாறிக்கொள்ளப்பட்ட சம்பாஷணை மிக ரகசியமானது என்று மெதுவாய் வாய் திறந்தான் பாய்ரோ. இவ்வாறு குறிவைத்து பேசி துப்பறியும் நிபுணனின் கண்கள் கெரால்டின் முகத்திலிருந்து ஓர் அங்குலம் கூட நகரவில்லை. எனில் அது அந்த சம்பாஷணை நிச்சயமாய் குடும்பத்தை பற்றிய ஏதோ ஒன்றாய்தான் இருக்க வேண்டும். சொல்லுங்க, என்ன அது? ஐயோ, வாய் திறவாது உட்கார்ந்துகிட்டு என்னை வதைக்கிறீங்களே, இனி என்னால பொறுக்கலாகாது. மிக படபடப்பானார் சீமானின் மகள். ஏன் என்னிடம் சொல்லக்கூடாது என இப்பொழுது அதிகாரமாய் கேட்கலானார். நான் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அவசியம், அவசியம் குறித்து சொல்லுங்கள். மறுபடியும் தலையை மிக மிக மெதுவாக மறுத்து மறுத்து அசைத்து காட்டினான் பாய்ரோ. தன் எதிரே அமர்ந்திருக்கும் இரையை தேவையான அளவுக்கு குழப்பிவிடும் எதிர்பார்ப்பில். திருமிகு பாய்ரோ, மீண்டும் அதிகார அழைப்பு. தன்னால் பாய்ரோவை வளைக்க முடியவில்லையே என்னும் கையாலாகாத தனம் அவருக்குள் நெருப்பாய் வளர்வது எனக்கு புரிந்தது. சற்றே பயமாகவும் இருந்தது. நான் சீமானின் மகள். தனது வாழ்க்கை குறித்து, தனது உயிர் குறித்து, தன் மரணத்திற்கு முந்தைய நாள் அவர் அடைந்த அச்சம்தான் என்ன என அறிந்து கொள்வது என் உரிமை, சட்டபூர்வமான உரிமை. அது என்னன்னு சொல்லாமல் என்னை இருட்டிலேயே நிற்க வைத்து விடுவது உங்களுக்கு அழகல்ல என்று கெரால்டு என்னிடம் சொல்லாமல் நம்பிக்கையற்று விட்டுவிட்டது அவருக்கும் அழகல்ல என வன்மையாய் குறிப்பிட்டார்.
பாய்ரோ நிதானமாய் கேட்டான். எனில் உங்க தகப்பனாரின் மீது நீ மிகுந்த பாசம் கொண்டவளா மிஸ் கெரால்டு மார்ஷ்? நின்று கொண்டிருந்த கெரால்டு தேளினால் கொட்டப்பட்டதைப் போல் பட்டென நாற்காலியில் அப்படியே விழுந்துவிட்டார். பாசம், பிரியம்? தாழ்ந்த குரலில் தனக்குத்தானே கேள்விகளாய் சொல்லிக் கொண்டார். வித்தியாசமான கோணங்களில் அவர் முகம் அபிநயங்கள் கொண்டது. இந்நிலையில் திடுதிப்பென்று கெரால்டின் சுய கட்டுப்பாடு முறிந்து போயிற்று. கணீர் கணீரென ஒலிக்கும் மணியோசை போல அவரிடமிருந்து சிரிப்போசை வெடிக்கலாயிற்று. அடிவயிற்றிலிருந்து சிரித்தார். ஓசையற்ற அவ்வறையில் கதிகலங்கிய அச்சிரிப்பொலி எதிரொலித்தது. இங்கும் அங்குமாய் ஓடிற்று. தன் இருக்கையில் வாட்டமாய் கால் விரித்து சாய்ந்து கொண்டு மேற்கூரையை பார்த்து இடியாய் சிரித்தார், சிரித்தார், சிரித்தார். கோமாளி என இடையில் பாய்ரோவை பார்த்து வர்ணித்தார். இப்படி ஒரு கேள்வியை கேட்ட நீ ஒரு கோமாளி! தன் கட்டுப்பாடற்ற ஒருமையில் கத்தினார். கோமாளி, கோமாளி! சிரிப்பு தொடர்ந்து கொண்டே வளர்ந்து கொண்டே போனது. வெறி பிடித்தார் போன்று நீண்ட பைத்திய சிரிப்பு இந்த அறையை கடந்தும் கேட்கும்படி பரவிற்று. கதவு திறந்து கரோல் உள்ளே வந்தார். உறுதியும் உள்ளே இப்பொழுது வந்த காரியத்தையும் வல்லமையோடு முடிக்கும் திறனும் மிகுந்து தோன்றினார். டியர் கெரால்டு, இப்போ இப்போ இது கூடாது. அதுவும் புது மனிதர்களின் முன், கொலை பற்றி துப்பு துலக்குவோரின் முன் தயவு செய்து உன் மீது தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்திடாதே. உஷ், அமைதி, அமைதி. நான் வற்புறுத்தி வேண்டுகிறேன். கேளம்மா, நிறுத்து. நான் சொல்றேன்ல, இந்த கணத்துல நிறுத்து. இனி துளி ஓசை உன்னிடமிருந்து வரக்கூடாது. இந்த நொடியே நிறுத்து. தொடர்ச்சியாய் செய்த முயற்சி அதன் பலனை அளித்தது. கெரால்டின் சிரிப்பு ஒலி குன்றி நின்றது. சிரித்ததில் வழி திறந்து கண்ணீரை துடைத்தெறிந்து தன் இருக்கையில் நிமிர்ந்து அமர்ந்து கொண்டார் கெரால்டு. என்னை மன்னிச்சிருங்க என குன்றிய குரலில் சொன்னார். இதுபோல என்னைக்குமே நான் நடந்துகிட்டது கிடையாது. கரோல் இன்னும் படபடப்போடு கெரால்டை கவனித்த வண்ணம் நின்று கொண்டிருந்தார். பயந்துட்டீங்க நீங்க. நான் இப்போ சரியாகிட்டேன் கரோல். ரொம்ப முட்டாள்தனமா இயங்கிட்டேன். சொல்லிவிட்டேன். சட்டென உதடுகள் விரிய மெலிதாய் சிரித்தடங்கினார்.
கசப்பு நிறைந்த விரக்தி சிரிப்பு. இன்னும் நெட்டை குத்தலாய் தன் இருக்கையில் தன்னை நிலைப்படுத்தி கொண்ட சீமானின் மகள் எங்கள் யாரையும் பார்க்காது நிலத்தை வெறித்தபடி அமர்ந்திருந்தார். அப்படி பார்த்தபடியே திருமிகு பாயிரோ என்ன கேட்டார் தெரியுமா மிஸ் கரோல் என காரியதரிசிக்கு கேள்வியை காற்றில் வீசிவிட்டு, என் அப்பா மீது அபரிதம் அன்பும் பக்தியும் கொண்டு வாழ்ந்தேனா என்று கேட்டார். நாக்கிலிருந்து மாடு மேய்க்கும் ஒலி எழுப்பி பரிகாசம் காட்டினார் கரோல். இக்கேள்விக்கு பதில் கூறுவதில் காரியதரிசிக்கு இருந்த தயக்கம் அந்த பரிகாசத்தில் பிரதிபலித்தது. சட்டென்று உயர்த்திய பயமுறுத்தும் குரலில் கெரால்ட் தொடர ஆரம்பித்தார். எனக்கு உண்மையை சொல்வது நல்லதா இல்லை பொய் சொல்லி விடுவதா என்று விளங்கல. உண்மை அதுதான் சரி, உண்மைதான் சொல்லணும். நான் என் தந்தை மீது பாசம் வைத்திருக்கவில்லை. வெறுத்தேன், முழுவதுமாய் வெறுத்தேன். தூ என உமிழ்ந்து வெறுத்தேன். கண்ணே கெரால்ட். தடுக்காதீங்க கரோல். எதுக்கு மறைச்சி நடிக்கணும்? நீங்க அவரை வெறுக்கல. ஏன்னா அவரால உங்க வட்டத்துக்குள்ளேயே வர முடியல. நீங்க அவரை உங்களின் முதலாளியாக வருடா வருடம் ஏகமாய் பணம் கொட்டி தரும் நிர்வாக முதல்வராகவே பார்த்தீங்க. அவருடைய மூர்க்கங்களும் கொந்தளிப்புகளும் குரோதங்களும் சந்தேகம் கொண்டு நடத்தும் கொடூரங்களும் உங்களை பாதிக்கல. அப்படி ஏதேனும் அவ்வப்போது நேர்ந்திருந்தாலும் நீங்க அவற்றை உதறி தள்ளியிருப்பீங்க. அதுதான் நீங்க. வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டே ஆக வேண்டும்னு சித்தாந்தம் பேசும் வகை நீங்க. இப்படியே நீங்க ஆக்கப்பட்டிருப்பதால தான் எப்பொழுதும் சுறுசுறுப்பும் குன்றாமல் ஈடுபாடு குறையாமல் என் அப்பா போன்றோரின் குண அதிசயங்களால் அதிராமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க மிக உறுதியானவர் கரோல். மனிதத்தன்மை தாண்டிய உறுதி. மீறி உங்களிடம் அவர் தன் சுய முகத்தை காட்டியிருந்தா பொய்யோன்னு அடுத்த நிமிடமோ நீங்க நடையை கட்டிருக்கலாம். ஆனா அது என்னால முடியாதே. நான் அவருடன் பந்தப்பட்டுட்டேனே. மகள், சீமானின் மகள். டியர் கெரால்ட், இந்த விஷயங்கள் எல்லாம் நுழைய வேண்டிய அவசியம் இருப்பதால் எனக்கு தோணல.
அப்பாக்களும் மகள்களும் பல வீடுகளில் ஒத்துப்போவதில்லை. ஏதோ உனக்கு மட்டும்தான் நடப்பது போல நீ அதை பெரிசா எடுத்துக்கிற. விட்டு ஒழிமா, அதிகம் பேசாமல் இருப்பதுதான் வாழ்க்கையில் நல்லது. இது என் அனுபவம். கெரால்டு தன் முதுகு பக்கத்தை காரியதரிசிக்கு காட்டியபடி திரும்பிக் கொண்டார். தன்னை சிறப்பாக பாய்ரோவுக்கு காட்டியபடி அமர்ந்து கொண்டார். திருமிகு பாய்ரோ, நான் என் தந்தையை வெறுத்தேன். அவர் இறந்து விட்டார் என்பதில் எனக்கு வெகு சந்தோஷம், திருப்தி. இதில் எனக்கு முழு விடுதலை கிடைத்துவிட்டதென்று அர்த்தம். விடுதலை, சுதந்திரம் அவரை யார் கொன்றவும் கிடையாது. சில நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதில் பங்கு கொண்டு அனுபவிக்க வேண்டும். அது எப்படி நிறைவேறியதுன்னு அப்போ ஆராய்வது முட்டாள்தனம். சீமான் எட்ஜ்வேரை கொன்றவன் நிச்சயமாய் காரணங்கள் பற்பல காரணங்கள், நியமான நிரூபிக்கத்தக்க பற்பல காரணங்கள் கொண்டுதான் வெட்டி சாய்த்திருப்பான். ஆழமாய் அப்பெண்ணை பார்த்தபடி இருந்தான் பாய்ரோ. தவறம்மா, நீ கொண்டிருப்பதை போன்ற அபிப்பிராயம் மிக ஆபத்தானது மிஸ். சரி, கொன்றவனை கண்டுபிடித்து தொங்க விடுவதால மட்டும் ஒழிந்த என் தந்தை திரும்பி வந்துடவா போறாரு? கிடையாதுதான் என்றான் பாய்ரோ வறட்சியாய். ஆனா கொலைகாரனை கண்டுபிடித்து விடுவதால் இன்ன பிற தவறு இழைக்காத வெகுளி பிரஜைகள் அநியாயமாக கொலையாவதிலிருந்து காக்கப்படுவார்கள் இல்லையா? எனக்கு புரியல. மதிப்பிற்குரிய மிஸ் கெரால்டு, ஒரு முறை கொலை செய்து விட்ட மனிதன் கொஞ்சம் இடைவேளை விட்டு நிச்சயமாய் இன்னொரு முறையும் கொல்கிறான். பிறகு உடனடியாய் மற்றொரு கொலை செய்கிறான். பிறகு வாடிக்கையாய் செய்து கொண்டே போகிறான். இதை நான் ஒப்புக்க முடியாது. வெறுப்பின் உச்சத்தில் வேறு வழியே இன்றி மிருகமாய் நடந்து கொண்ட ஒருவனை கொன்று போடும் சரியான மனிதனுக்கு நீங்க சொல்வது எப்படி பொருந்தும்? தனது மனதுடன் மனசாட்சியுடன் கடும் போர் புரிந்து அதனை வெற்றி கொண்டு பிறகுதான் கொலை நடக்குது. அதாவது முதல் கொலை நடக்கிறது. பிறகு கொலை செய்வதற்கென்று மனசாட்சியுடன் மன்றாடும் படலம் ஏதும் தேவையற்று போயிடுது. அதுதான் ஒரு முறை மனசாட்சியை அடக்கியாயிற்றே. எனவே மற்றொரு முறை அபாயம் ஏதேனும் நேரும்போது தர்ம ரீதியாக ஏதும் தடையில்லாமல் ஆகிவிடா. அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க கொலையே வழியாகின்றது. இரு கொலைகள், நல்ல அனுபவம், அப்புறம் சிறு அபாயத்திற்கும் சந்தேகத்திற்கும் கூட.
கொலையே வடிகாலாயிற்று. கொஞ்சம் கொஞ்சமா இத்தனை கொலை செய்கிறோம், ஆனால் நம்மை கண்டுபிடிப்பார் தான் ஒருவரும் இல்லை என்னும் கலைஞனுக்கே உரிய செருக்கு ஏற்பட்டு அப்படியே நிலை பெற்றிடும். பிறகு கொலை ஒரு பொழுதுபோக்காய் நிகழும் நிகழ்வாகி போகும். இதுதான் ஒரு கொலையாளியின் உளவியல். சீமானின் மகள் கைகளால் தன் முகத்தினை இறுக்கமாய் மூடிக்கொண்டார். பயங்கரம், பயங்கரம்! மூடிய கைகளுக்குள்ளிருந்து அச்சமடைந்த குரல் அமுங்கி வந்து விழுந்தது. பயங்கரம், கொடூரம், நீங்க சொல்வது பொய். இல்ல மிஸ் கெரால்டு, எந்த கொலையாளியாயினும் இதுதான் அவன் உளவியல். மூடிய கைகளை எடுத்துவிட்டு அப்படியா என்பது போல பாய்ரோவை பார்த்தார் கெரால்டு. முடிக்கற்றைகள் அவர் முகமெங்கும் அலங்கோலமாய் சிதறி கிடந்தன. ஆமாம், ஒருவேளை உன் தகப்பனாரை கொன்றவனுக்கு இது இரண்டாவது கொலையாயிருந்தால்? என்ன சொல்ல வரேன்னா, உன் தந்தையால் ஏதோ சிறு இடையூறு அவனுக்கு ஏற்பட கொலையோடு கைகோர்த்து ஏற்கனவே பழகிவிட்ட அவன் தீர்வாய் உன் தந்தையை தனது இரண்டாவது கொலையாய் செய்திருந்தால்? நிறுத்தி தொலைங்க மிஸ்டர் பாய்ரோ, என்ன பேசுறீங்க? கதறினார் காரியதரசி. ஏற்கனவே நொந்து போயிருக்கும் சிறு பெண்ணிடம் இரண்டாவது கொலை மூன்றாவது கொலைன்னு, ச்சே, உங்களை வீட்டுக்குள்ள விட்டதே. பொறுமையை கடைபிடித்து நிறுத்தி கொண்டார். சிறு உதாரணமாய்தான் பேசினேன் மிஸ் கரோல். புண்படுத்தியிருந்தேதென்றால் மன்னிச்சிடுங்க. நல்லா இருக்கு உங்கள் உதாரணமும் நீங்களும். அதையெல்லாம் என்னிடம் பேசி தொலைக்க வேண்டியதுதானே? இந்த பிஞ்சிடமா விவாதிக்க வேண்டும்? கெரால்ட், போதும், எழுந்திரு. கெட்டதையே பேசும் முட்டாள்தனமான உரையாடல் இனி உனக்கு ஆகாது. கெரால்டு எழுந்து கொண்டார். முகம் முழுவதும் விழுந்து கிடந்த கூந்தல் கற்றைகளை சீராக்கிக் கொண்டார். என்னை மன்னித்து விடுங்கள் என்றார் பாய்ரோவிடம். மிக முட்டாளாக நான் நடந்து கொண்டு விட்டேன் என்றபடி விடைபெற நகர்ந்தவர், கடைசி வரை அப்பா ஏன் உங்களை வர சொல்லியிருந்தார்னு நீங்க சொல்லவே இல்லை என கேட்டார். சீமான் எங்கே இவரை வர சொன்னார் என கரோல் நம்ப முடியாமல் கேட்க, பாய்ரோ வேறு வழியில்லாமல், தவறாக புரிஞ்சுக்கிட்டிருக்கீங்க மிஸ் கெரால்ட், நான் சொல்ல தாமதித்தேன், தவிர்க்கவில்லை என்றான். எங்கள் இருவருக்குள்ளும் நிகழ்ந்த உரையாடலில் எத்தனை ரகசிய வசனங்கள் இடம்பெற்றன என்று சின்னதாய் ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தேன், அவ்வளவே. உங்கள் தந்தை என்னை வர சொல்லலை. என் கட்சிக்காரர் ஒருவர் சார்பாக நான் தான் நேராய் பார்க்க நேரம் கேட்டு வந்தேன். அந்த கட்சிக்காரர் திருமதி ஜானே வில்கின்சன் எட்ஜ்வேர். ஓ, அப்படியா? அசாதாரணமான ஓர் உணர்ச்சி கோடு அப்பெண்ணின் முகத்தில் படர்ந்தது. அந்த கோடு, அடடா, நாம என்னவோ என்றோ நினைத்திருந்தோமே என்ற ஏமாற்றமாய் தான் முதலில் நான் நினைத்ததே வேற, பிறகு தான் அது ஒரு தெளிவின் பிரதிபலிப்பு என்று விளங்கிற்று. நான் பெரிய முட்டாளாய் இருந்துட்டேன் என்றார் மெதுவாக. என் அப்பா ஏதோ ஒரு ஆபத்தில் சிக்கி பயந்திருப்பதாய் நானாக கற்பனை செய்து கொண்டிருந்து விட்டேன். முட்டாள்! கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் என்னை அப்படியே ஒரு திருப்பு திருப்பி போட்டுட்டீங்க திரு பாய்ரோ என இப்பொழுது இடை புகுந்து கொண்ட காரியதரிசி தான் இப்படி சொல்வதற்கான காரணமாக அந்த நடிகை இரண்டாவது கொலை செய்திருக்கலாம் என்ற ரீதியில் பேசினீர்களே, அதை சொல்கிறேன் என்றார். தன்னை அப்படியெல்லாம் பேசாதே என்று அடக்கிவிட்டு இப்பொழுது இவளே பேசுகிறாள் என பாயிரோ எண்ணிருக்க வேண்டும். எனவே காரியதரிசியிடம் பாயிரோ பதில் பேசவில்லை. ஆனால் அவரின் இந்த வசனங்கள் ஹெர்குல் பாய்ரோக்குள் என்னவோ தூண்டினவோ. சீமானின் மகளிடம் பின்வருமாறு கேட்டார். சீமானின் மனைவி ஜானே இக்கொலையை செய்திருக்க கூடும்னு நீங்க நம்புறீங்களா? மறுத்து தலையசைத்தார் கெரால்டு. இல்லை, நான் அப்படி நினைக்கவே இல்லை. அப்படி ஒரு குற்றத்தை துணிந்து செய்பவரா அவர்? எனக்கு தோணலை. அவர் மிக செயற்கையானவர், இயற்கையானவர் அல்ல. அதாவது செயற்கை, செயற்கை, அதாவது நடிகை, அவ்வளவே. வேறு யார்தான் கொல்ல துணிந்திருப்பார் என்று எனக்கும் பிடிபடவில்லை என்றார் கரோல். ஜானேவாகவே இருக்க முடியாது, பிடிவாதமாய் தொடர்ந்தார் கெரால்டு. அவர் இங்கே வந்திருக்கலாம், அப்பாவுடன் உரையாடியும் இருக்கலாம், பின் சென்றிருக்கலாம். உண்மையான கொலைகாரன் கிரகணம் போல் மறைவில் இருக்கும் நாம் அறியாத கொலைகாரன் பிறகு வந்து முடித்திருக்கலாம். இப்படி கெரால்டு சொன்னதும் கிரகணத்திலிருந்து வெளிவரும் சூரியன் போல கதவினை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் ஒரு மனிதன். பிறகு தவறுதலாய் நுழைந்து விட்டோமோ என்னும் லஜ்ஜையில் அப்படியே நின்று போனான். மன்னிக்கவும் என்றான். இங்கு உள்ளே யாரும் இல்லைன்னு நினைச்சு நுழைஞ்சிட்டேன். கெரால்ட், ஒன்றும் அதனால பாதகம் இல்லை, தாராளமாய் வாங்க என்று சிறு சிரிப்போடு வந்தவனிடம் சொல்லிவிட்டு எங்கள் பக்கம் திரும்பி பின்வரும் குண்டினை போட்டாள். இதுதான் எங்கள் பரம்பரையின் புது சீமான், சீமான் ரொனால்ட் மார்ஷ், சீமான் எட்ஜ்வேரின் சகோதரன் மகன்.
இந்த முகம் எனக்கு மிக பிரசித்தம். எங்கோ பார்த்திருக்கிறேனே. எங்கே எங்கே? ஊதாரி என வீட்டை விட்டு துரத்தப்பட்டவனா? இப்போதைய சீமான் என்னும் அர்த்தமுள்ள கேள்வியில் புதைந்து போன என் மூளையை நான் மிக பிரயத்தனப்பட்டு திருப்பிக் கொண்டிருந்தேன். யார் இவன்? மன்னிக்க மன்னிக்க, யார் இவர் என அறிய இந்த வட்ட வடிவ முகம், ஜீவனற்ற முகம், கண்களுக்கு அடியில தொங்கும் பைகள் வாங்கிய முகம், விசாலமான இப்படிப்பட்ட முகத்தின் நடுவில் சிறு தீவாய் சுத்தரிக்கப்பட்ட மீசை கொண்ட முகம். பார்த்திருக்கிறனே, மிக அருகில் சந்தித்திருக்கிறனே. எங்கே, எப்பொழுது? சட்டென நினைவுக்குள் வந்துவிட்டது. கண்டுபிடித்து விட்டேன். ரொனால்டு மார்ஷ், எட்ஜ்வேர் பரம்பரையின் தற்போதைய சீமான். இவர் அன்றிரவு ஜானே அளித்திட்ட இரு கலைஞர்களுடனான விருந்தின்போது கர்லோட்டா ஆடம்ஸின் பாதுகாவலனாக வந்த அதே ஆள்.